Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஹலோ,
வெளியே போய் விளையாடுங்க. பார்த்து போங்க. என்னங்க ஆச்சு?
நம்ம வச்சிருக்கிற கடை கோயில் இடமா கவர்மெண்ட் சீல் வச்சிருச்சு.
ஆ, என்னங்க சொல்றீங்க?
70 லட்ச ரூபா சரக்கு அதில் மாட்டிருக்குடி.
ஐயோ,
இதை நம்பி நிறைய கடன் வாங்கியிருக்கேன்னு உனக்கும் தெரியும்ல.
ஆமாங்க.
என்ன செய்யறதுன்னே தெரியலடி.
சரி விடுங்க, கடவுள் நமக்கு நல்ல வழி காட்டுவாரு. தைரியமா இருங்க.
சார் சார் எங்கே தான் சார் வந்துட்டேன் சார்.
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார். 10 நிமிஷத்துல கலெக்ட் பண்றேன் சார். செல்வம், செல்வம்,
வணக்கம் சார்.
எடியா கைய லோனா வாங்கிட்டு கட்ட வக்கீல்ல சிரிப்பு வருதா மூஞ்சில சிரிப்பு?
சார் சத்தம் போட்டு பேசாதீங்க சார், எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க சார், அசிங்கமாக இருப்பாங்க சார்.
யோ, எனக்கும் தான் ஏன் அசிங்கமா இருக்கு. எங்க ஆபீஸ்ல என்ன காரி துப்புறானுங்க. இல்ல நான் உனக்கு கேக்குறேன், தட்டுல சோறு போட்டு தான் சாப்பிடுறியா இல்ல வேற ஏதாவது?
சார் அப்படிலாம் பேசாதீங்க சார், இருந்தால் நான் கட்ட மாட்டேனா சார்?
கட்ட வக்கு இல்லைன்னு தெரியுதுல, அப்ப ஏன் வாங்குறீங்க? வாங்கி ஏன் தாலி எதுக்கு இறங்குறீங்க? பார், 10 நாள் டைம் தரேன், அதுக்குள்ள கட்டுற வேலையை பட்ட பாரு. எவ்வளவு தரணும் தெரியுமா?
எவ்வளோ சார் கட்டணும்?
11,50,000 ரூபாய்.
11,50,000 ரூபாயா? 8 லட்சம் ரூபா சார் நான் வாங்கினது.
நீ 8 லட்ச ரூபா தான் வாங்கின. இப்ப அது வட்டி மேல வட்டி போட்டு குட்டி மேல குட்டி போட்டு இப்ப 11,50,000 நிக்குது.
சார் எப்படியாவது கட்டிடுங்க சார்.
10 நாள் கழிச்சு நான் வருவேன். மொத்த பணத்தை நீ கட்டல, மொத்த பேரையும் வெளியே தள்ளிட்டு கதவை லாக் பண்ணிருவேன். ஜாக்கிரதை.
சார்
விடியா கைய.
செல்வா, ஓ செல்வா, ஏமா செல்வா, செல்வா, ஓ செல்வா.
அடடே, வாங்கண்ணா வாங்கண்ணே.
யோ என்ன வாங்க வாங்க, நான் விருந்தா சாப்பிட வந்திருக்கேன் நான் வீட்டுல. எங்க என் முதல்ல என் வட்டி எங்கயா?
தமிழ் நான் பணம் பார்த்துட்டு கட்டிடுறேன்.
என்ன சத்தமா? எப்ப கட்டுவேன் நீ? கட்டுற கட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற.
என்ன வந்தோன்னா கட்டிடுறேன்.
எப்பயா கட்டுவ? வந்த உடனே வந்த உடனே கட்டுறன்ற. ஓ எப்படியா கட்டுவ? வட்டி கட்ட பக்குல உனக்கு வகை வகையான பொருள் கேக்குதா? கொஞ்சம் தள்ளு. எவ்வளோ பெரிய டிவி, எவ்வளோ பெரிய காஸ்ட்லியான சோபா, எவ்வளோ பெரிய பிரிட்ஜி.
அண்ணா எப்படியாவது கொடுத்துறேண்ணே, போங்கண்ணே.
ஓ கொடுக்கணும்னு மனசு இருந்தா கொடுக்கலாயா? உனக்கு தான் கொடுக்க மனசு இல்லையே.
அண்ணா பார்த்து பேசுங்க.
பார்த்ததுனால தான் பேசுறேன்.
அண்ணா தேவையில்லாம பேசாதீங்க. ஒரு மாசம் உங்க வீட்டுக்கு பணம் தேடி வரும், போங்க.
ஒரு மாசத்துல என் பணம் வரல, எனக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
நீ ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கிற?
இல்லைங்க, எவ்வளோ பேர் நம்ம கிட்ட பணம் கேட்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்தவன் பார்த்த விதமும் பேசின வார்த்தையும் ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுங்க.
ஏய், எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்காத. ஒரு சாப்பாடு எடுத்துட்டு போ. போ போம்மா. ஏய் சொன்னாங்களா, எது நீங்கள் சாப்பிடுங்க.
என்னங்க ஆச்சு? டிவியா? எந்திரிம்மா.
ஒன்றும் இல்லைம்மா,
என்னங்க
ஒன்றும் இல்லைம்மா.
என்னங்க
கடன் வாங்கிட்டேங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி ஊரு பூரா என்னை கேவலமா பாக்குறாங்க. ஏன் என்னை கேவலமா நினைக்கிறாங்கடி. ச்சே.
என்னங்க, பணம் இருந்தப்போ நம்ம சொந்தக்காரங்களா நம்ம கூட தான் இருந்தாங்க. இன்னைக்கு பணம் இல்லைன்னொன்னே அவங்களும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்களும் நானும் நம்ம பிள்ளைங்களும் தாங்க இருக்கோம். அவங்களா யாருங்க உங்களுக்கு எவ்வளோமா பேச? நான் ஒன்று சொல்ல வாங்க, நான் ஒன்று சொல்ல வாங்க.
என்னம்மா?
நம்ம செத்துடலாங்க,
என்னது? என்னம்மா சொல்ற?
நம்ம செத்துடலாங்க.
ஏய், நம்ம குழந்தையெல்லாம்.
ஐயோ ஐயோ, நம்ம உயிரோட இருக்கும் போதே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட ஆள் கிடையாது. நம்ம செத்து போயிட்டா நம்ம பிள்ளைங்க சாப்பாட்டுக்காக தட்டேந்தி பிச்சை எடுக்கணுமாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு வேணாங்க. நம்ம செத்துருவோங்க.
நீ சொன்னதாம்மா கரெக்டு. நம்ம எல்லாரும் செத்துருவோம். நான் போய் பாசம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னதுப்பா இது?
இதுவாம்மா, சாமி கிட்ட போகணும் சாமி கிட்ட போகணும்னு நீ சொல்லிக்கிட்டே இருப்பில்லம்மா.
ஆமாப்பா.
இதை சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாமி கிட்ட போறோம். இது சாமியோட பிரசாதம்மா.
அப்பனா எனக்கு நிறையவே ஊத்துங்கப்பா.
சரிடா.
ஐ ஜாலி, நம்ம சாமி கிட்ட போக போறோம்.
அம்மா கிட்ட வாங்க, எல்லாம் வாங்க. அம்மாப்பா
வாடா செல்லம்,
சாப்பிடுங்கம்மா.
வாடா.
என்னங்க என்னங்க,
என்னம்மா
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருக்குமாங்க?
ஏம்மா கேக்குற?
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா உங்க நெஞ்சில சாஞ்சு சாவர பாக்கியத்தை அந்த கடவுள் எனக்கு கொடுப்பாரு.
பைத்தியம், அடுத்த ஜென்மமே ஒண்ணு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ அடுத்த ஜென்மத்துல என்னோட வந்து சாவணும்னு சொல்றியே, இப்ப நீ பைத்தியம்.
எத்தனை பொண்டாட்டிக்குங்க இப்படி புருஷன் நெஞ்சில சாஞ்சு சாவர பாக்கியம் கிடைக்கும்?
அம்மா, தங்கம், சொல்ல சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாமி கிட்ட போறோம்.
கடவுளே.
என்னங்க ஆச்சு?
ச்சே, கனவா அது?
என்ன?
ஒண்ணும் இல்லம்மா, படுங்க. என்ன இது, தூக்கத்துல கெட்ட கெட்ட கனவா வருது. குடும்பத்துல கஷ்டம்னு வரும்போது அதுக்கு முடிவு சாவா? ச்சே, இங்க இருக்கிற பொருள்லாம் நான் சம்பாதிச்சது. இனிமே என்னால சம்பாதிக்க முடியாதா? என்னால முடியும். கடவுளே, எனக்கு துணையா இருங்க, என்னால முடியும். யார் அது காலைல? Hello
Sir, mister Selvam.
Yes sir.
Sir, இந்த 80 லட்ச ரூபாய்க்கு இந்த கொட்டேஷன் கொடுத்தது நீங்கள் தானே?
ஆமாங்க சார்.
சார், அந்த ஆர்டர் உங்களுக்கே சாங்ஷன் ஆச்சு. அந்த ஸ்கிராப் ஃபுல்லாக எப்போ வந்து எடுப்பீங்க?
இன்னும் 1 ஹவர்ல வந்துடுவோம் சார்.
ஆமாங்க சார், உடனே காலி பண்ணி ஆகணும். அந்த ஸ்கிராப் ஃபுல்லாக எடுத்துருங்க சார்.
இப்போ வந்துடுறேன் சார். வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன் சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். கடவுளே, ரொம்ப நன்றி கடவுளே. செல்ல குட்டிகளா, ஒடியா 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 ஒடியாங்க ஒடியா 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 ஒடியாங்க சொல்லலாம். நீ கேட்ட ட்ரெஸ்ஸு, பொம்மை, மறுபடியும் ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு.